உங்கள் வீட்டின் பித்ருக்கள் உங்கள் வீட்டிற்குள் நுழையாமல் போவதை தடுக்க பித்ருபக்ஷத்திற்கு முன் இந்த 5 பொருட்களை உங்கள் வீட்டிலிருந்து வெளியே எறியுங்கள். இந்த ஆண்டு பித்ருபக்ஷம் செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை தொடங்குகிறது. நமது இந்து சனாதன தர்மத்தில் பித்ருபக்ஷத்திற்கு ஒரு சிறப்பு இடம் உண்டு. பித்ருபக்ஷ காலத்தில் நம் முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. எனவே நாம் அவர்களுக்கு உணவு படைத்து வழிபாடு செய்து மரியாதை செலுத்துகிறோம். பித்ருக்களின் ஆசீர்வாதமுள்ள வீடு செழிக்கும், ஆனால் அவர்களின் சாபமுள்ள வீடு வீழ்ச்சியடையும். பித்ரு சாபமுள்ள வீடுகளில் சண்டைகள், நோய்கள், வறுமை மற்றும் துயரங்கள் ஏற்படும். இன்றைய காலத்தில் பலர் பித்ருபக்ஷத்தின் முக்கியத்துவத்தை மறந்துவிட்டனர். ஆனால் இந்த வீடியோவில் கருட புராணம் மற்றும் பிற புனித நூல்களின் அடிப்படையில் பித்ருபக்ஷத்தின் போது நீங்கள் கவனிக்க வேண்டிய சில முக்கிய விஷயங்களைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் பித்ருதோஷம் ஏற்படாமல் இருக்கவும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறவும் விரும்பினால் நான் சொல்லும் இந்த விஷயங்களை கவனமாக கேளுங்கள். பித்ருபக்ஷம் 16 நாட்கள் மட்டுமே நீடிக்கும். இந்த 16 நாட்களில் நீங்கள் இந்த விஷயங்களை கவனமாக பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பித்ருதோஷங்களும் நீங்கி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வீடு மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பால் நிரப்பப்படும். உங்கள் வீட்டில் உள்ள 5 பொருட்கள் உங்கள் முன்னோர்கள் உங்கள் வீட்டிற்குள் நுழையாமல் தடுக்கக்கூடும். உடைந்த பொருட்கள். பித்ருக்களுக்கு உடைந்த பொருட்களை பார்ப்பது பிடிக்காது. பலருக்கு உடைந்த செருப்புகள், உடைந்த பாத்திரங்கள், உடைந்த கண்ணாடிகள் அல்லது வேறு எந்த உடைந்த பொருட்களையும் வீட்டில் வைத்திருக்கும் பழக்கம் உண்டு. இது உங்கள் வீட்டின் நாசத்திற்கு வழிவகுக்கும். பித்ருபக்ஷம் மட்டுமல்ல, எந்த திருவிழாவிலும் உடைந்த பொருட்களை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. உடைந்த பொருட்கள் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கின்றன. இது உங்கள் முன்னோர்களுக்கு அவமானமாக உணரும். நீங்கள் ஒரு விருந்தினராக ஒரு வீட்டிற்கு செல்லும்போது உடைந்த பொருட்களை கண்டால் நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று உணர்வீர்கள். இதேபோல உங்கள் வீட்டில் உடைந்த பொருட்கள் இருந்தால் உங்கள் முன்னோர்களும் மதிக்கப்படுவதாக உணரமாட்டார்கள். இது குடும்பத்தில் சண்டை, மன அமைதியின்மை மற்றும் பொருளாதார இழப்புக்கு வழிவகுக்கும். எனவே உடனடியாக உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து உடைந்த பொருட்களையும் வெளியே எறியுங்கள். பழைய மற்றும் கிழிந்த ஆடைகள். பல வீடுகளில் பழைய மற்றும் கிழிந்த ஆடைகளை சேமித்து வைக்கும் பழக்கம் உள்ளது. இது எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து உங்கள் முன்னோர்களை உங்கள் வீட்டிற்குள் நுழையாமல் தடுக்கும். எனவே பித்ருபக்ஷத்திற்கு முன் உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பழைய மற்றும் கிழிந்த ஆடைகளையும் வெளியே எறியுங்கள். கழிவறை மற்றும் குளியலறை அழுக்குகள். உங்கள் கழிவறை மற்றும் குளியலறை அழுக்காக இருக்கும்போது அது உங்கள் முன்னோர்களை உங்கள் வீட்டிற்குள் நுழையாமல் தடுக்கும். கழிவறை மற்றும் குளியலறை அழுக்காக இருக்கும்போது அதில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும்.
அது எதிர்மறை ஆற்றலை உருவாக்குகிறது. எனவே பித்ருபக்ஷத்திற்கு முன் உங்கள் கழிவறை மற்றும் குளியலறையை முழுமையாக சுத்தம் செய்யுங்கள். கழிவறை மற்றும் குளியலறை கதவுகள்.
உங்கள் கழிவறை மற்றும் குளியலறை கதவுகள் உடைந்திருந்தால் அல்லது சரியாக வேலை செய்யவில்லை என்றால், அது உங்கள் முன்னோர்களை உங்கள் வீட்டிற்குள் நுழையாமல் தடுக்கும். எனவே பித்ருபக்ஷத்திற்கு முன் உங்கள் கழிவறை மற்றும் குளியலறை கதவுகளை சரி செய்யவும் அல்லது மாற்றவும். பூசப்பட்ட பாத்திரங்கள். பூசப்பட்ட பாத்திரங்கள், குறிப்பாக ஈயம் பூசப்பட்ட பாத்திரங்கள், உங்கள் முன்னோர்களை உங்கள் வீட்டிற்குள் நுழையாமல் தடுக்கும். எனவே பித்ருபக்ஷத்திற்கு முன் உங்கள் வீட்டிலுள்ள அனைத்து பூசப்பட்ட பாத்திரங்களையும் வெளியே எறியுங்கள். இந்த 5 விஷயங்களை பித்ருபக்ஷத்திற்கு முன் உங்கள் வீட்டிலிருந்து வெளியே எறிந்து உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்திருந்தால் உங்கள் முன்னோர்கள் உங்கள் வீட்டிற்குள் மகிழ்ச்சியுடன் நுழைந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிப்பார்கள். பித்ருபக்ஷத்தின் போது நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், ஸ்ரார்த் மற்றும் பிண்டம் வழங்கலாம். இது உங்கள் முன்னோர்களை மகிழ்வித்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற உதவும். இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பித்ருதோஷங்களும் நீங்கி உங்கள் வீடு மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பால் நிரப்பப்படும். பழைய கிழிந்த ஆடைகளை வீட்டில் மூட்டையாக கட்டி போடுவதும் முற்றிலும் தவறு. ஏனென்றால் கிழிந்த மற்றும் பழைய ஆடைகள் வறுமையை குறிக்கின்றன. அவற்றை வீட்டில் வைத்திருப்பது நேர்மறை ஆற்றலை தடுக்கிறது. நமது நாட்டில் பல வீடுகளில் கிழிந்த பழைய ஆடைகளை மூட்டையாக கட்டி மூலையில் போடும் பழக்கம் உள்ளது. இது பெண்களுக்கு இருக்கும் ஒரு பொதுவான பழக்கம். கிழிந்த துணியை துடைக்க பயன்படுத்தலாம் அல்லது ஏதாவது தைக்க பயன்படுத்தலாம் என்று நினைத்து அதை சேமித்து வைக்கிறார்கள். ஆனால் இது வீட்டில் செழிப்பை குறைக்கிறது. வீட்டில் செழிப்பு இல்லை என்றால் தெய்வீக ஆற்றலோ அல்லது பித்ருக்களோ அங்கு தங்கமாட்டார்கள். எனவே கிழிந்த பழைய ஆடைகளை உடனடியாக வீட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். பித்ருபக்ஷத்தின் போது பித்ருக்களுக்கு என் வாரிசுகள் தூய்மையையும் எளிமையையும் கடைபிடிக்கவில்லை என்ற செய்தி கிடைக்கிறது. வாரிசுகள் தூய்மையாகவும் புனிதமாகவும் இருக்கும்போதுதான் பித்ருக்களும் அந்த குடும்பம் வளர வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் நமது இந்த சிறிய தவறுகள் பித்ருக்களை மகிழ்விப்பதற்கு பதிலாக கோபப்படுத்துகின்றன. எனவே இந்த விஷயங்களை அறிவது மிகவும் முக்கியம். வீட்டில் மாதக்கணக்கில் தூசி மற்றும் அழுக்கை சுத்தம் செய்யாமல் விடுவதும் தவறு. தினமும் காலையும் மாலையும் துடைப்பத்தால் சுத்தம் செய்வது நல்லதுதான். ஆனால் வீட்டின் சுவர்களில் உள்ள ஒட்டடை போன்றவற்றை மாதக்கணக்கில் சுத்தம் செய்யாமல் விடுகிறார்கள். ஒட்டடை மற்றும் அழுக்கு மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. அழுக்கு என்பது நம் முன்னோர்களை வரவேற்க நாம் தயாராக இல்லை என்பதை குறிக்கிறது. வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவதற்கு முன் வீட்டை எப்படி சுத்தம் செய்கிறீர்களோ அதேபோல பித்ருக்கள் வருவதற்கும் வீட்டை சுத்தமாக அழகாக வைத்திருக்க வேண்டும்.
தீபாவளி பண்டிகையின் போது மகாலட்சுமியை வரவேற்க வீட்டை சுத்தம் செய்வது போல் பித்ருக்களை வரவேற்கவும் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் தெய்வங்கள் கோபமடைந்தால் பரவாயில்லை, ஆனால் பித்ருக்கள் ஒருபோதும் கோபமடையக்கூடாது என்று சொல்லப்படுகிறது.
எனவே நம் முன்னோர்களை வரவேற்க நாம் தயாராக இருக்க வேண்டும். மேலும் வீட்டில் உள்ள ஒட்டடை, அழுக்கு மற்றும் குப்பைகளை உடனடியாக வெளியே எறிய வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் வீடுகளில் பித்ருக்களின் ஆசிர்வாதம் குறைந்து கடன்கள் மற்றும் நோய்கள் பெருகக்கூடும். இதனால் வீட்டில் உள்ளவர்கள் கடனில் மூழ்கி பணப்பற்றாக்குறை மற்றும் உடல்நலக் குறைபாடுகளை சந்திக்க நேரிடும். வீட்டில் காலாவதியான மருந்துகள் அல்லது அழுகிய தானியங்கள் போன்றவற்றை வைத்திருக்கக் கூடாது. பல வீடுகளில் மருந்துகள் காலாவதியான பிறகும் எப்போதாவது பயன்படும் என்று நினைத்து அவற்றை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பொருட்கள் ஒருபோதும் பயன்படாது. மேலும் அவை வீட்டில் கெட்டுப்போகும். சிலருக்கு உணவை ஃப்ரிட்ஜில் வைத்து மாதக்கணக்கில் சாப்பிடும் பழக்கம் உள்ளது. இதுவும் பித்ருக்களுக்கு பிடிக்காது. பித்ருபக்ஷத்தின் போது பழைய தானியங்கள், பழைய பருப்பு, பழைய ரொட்டி அல்லது சமைத்த காய்கறிகளை வீட்டில் வைத்திருக்கக் கூடாது. மேலும் காலாவதியான மாத்திரைகளையும் பயன்படுத்தவோ அல்லது வைத்திருக்கவோ கூடாது. இந்த பொருட்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். பித்ருபக்ஷத்தின் போது இந்த பொருட்கள் மிகவும் அசுபமாகிவிடும். இதன் காரணமாக ஒருவருக்கு நிதி இழப்பு ஏற்படலாம். மேலும் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சண்டைக்கான சூழல் உருவாகலாம். பித்ருக்கள் யார்? நமக்கு பிறப்பை கொடுப்பவர்கள், நம் பெற்றோர்கள் போன்றவர்கள். சில வீடுகளில் தாய் அல்லது தந்தை இல்லை என்றால் உயிருடன் இருக்கும் பெற்றோரை பித்ருபக்ஷத்தின் போது நாம் முழுமையாக மதிக்க வேண்டும். ஏனென்றால் பித்ருக்கள் தங்கள் வாழ்க்கை துணைவர் கவனிக்கப்படுகிறாரா இல்லையா என்பதையும் பார்க்க வருகிறார்கள். எனவே நாம் வீட்டில் உள்ள பெரியவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். சிலர் வீட்டில் பயனற்ற இரும்பு மற்றும் குப்பைகளை சேமித்து வைக்கும் பழக்கம் உள்ளது. பயனற்ற இரும்பு பொருட்கள், உடைந்த கடிகாரங்கள், பழுதடைந்த மின்னணு சாதனங்கள் ஆகியவை வீட்டில் பித்ருதோஷத்தை உருவாக்குகின்றன. வாஸ்து தோஷத்திற்கும் பித்ருதோஷத்திற்கும் நேரடி தொடர்பு உள்ளது. ஒரு வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்தால் பித்ருதோஷம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு வீட்டில் பித்ருதோஷம் இருந்தால் வாஸ்து தோஷம் கண்டிப்பாக இருக்கும். இந்த இரண்டும் ஒன்றையொன்று சார்ந்துள்ளன. எனவே நாம் வீட்டில் உள்ள பழைய இரும்பு பொருட்கள், உடைந்த கடிகாரங்கள், பழுதடைந்த பொருட்களை வெளியே எறிய வேண்டும். பயன்படாத மின்னணு சாதனங்களை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. ஏனென்றால் அவை வாழ்க்கையில் தடைகளையும் பணிகளிலும் தாமதத்தையும் ஏற்படுத்துகின்றன. பித்ருபக்ஷம் தொடங்குவதற்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டிய பொருட்களை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். ஆனால் பித்ருபக்ஷம் தொடங்குவதற்கு முன்பு வீட்டை புனிதமாக்குவதற்கும் அமைதியை கொண்டு வருவதற்கும் சில பொருட்களை வீட்டிற்குள் கொண்டு வருவது மிகவும் முக்கியம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வது அவசியம்.
1. துளசி செடி. துளசியை புனிதத்தன்மை மற்றும் தூய்மையின் சின்னமாக கருதுகிறார்கள். நமது சாஸ்திரங்களின்படி 3 தாவரங்களில் பித்ருக்கள் வாழ்கிறார்கள். அவை அரசமரம், துளசி மற்றும் ஆலமரம். இந்த தாவரங்கள் மிகவும் புனிதமானவை மற்றும் தூய்மையானவை என்பதால் அவற்றில் பித்ருக்கள் வாழ்கிறார்கள். பித்ருபக்ஷத்தின் போது துளசி செடியை வீட்டிற்குள் கொண்டு வந்தால் வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்கும். மேலும் நோய்கள் நீங்கும், பித்ருக்களின் ஆசிர்வாதமும் கிடைக்கும். தலைவலி, கைகால் வலி, நெஞ்செரிச்சல், வாயு தொல்லை போன்ற சிறிய நோய்களால் பலர் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே பித்ருபக்ஷத்தின் போது துளசி செடியை வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டும்.
2. கங்கை நீர். கங்கை நீரின் மகிமை உங்களுக்கு தெரியும். கங்கை நீரில் குளித்தால் மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே கங்கை நீர் வீட்டையும் புனிதப்படுத்தும். பித்ருபக்ஷத்தின் போது கங்கை நீர் பித்ருக்களுக்கு ஒரு சிறந்த காணிக்கையாக கருதப்படுகிறது. தினமும் பித்ருபக்ஷத்தின் போது கங்கை நீர் அல்லது கோமியத்தை வீட்டில் தெளித்தால் எதிர்மறை ஆற்றல் நீங்கி பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். 3. தூபக்குச்சிகள் மற்றும் சுத்தமான நெய். பித்ருபக்ஷத்தின் போது தூபக்குச்சிகளையும் சுத்தமான நெய்யையும் வீட்டில் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நெய் மற்றும் தூபத்தால் பூஜை செய்யும் போது சூழலில் தெய்வீகத்தன்மை ஏற்படும். பித்ருக்களின் படங்களுக்கு முன்பு சுத்தமான நெய்யால் தீபமேற்றினால் பித்ருக்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். மேலும் நேர்மறை ஆற்றல் பெருகி பித்ருக்கள் அமைதியடைவார்கள். 4. தானியங்கள் மற்றும் புதிய பழங்கள். பித்ருபக்ஷத்தின் போது தானியங்களையும் புதிய பழங்களையும் வீட்டிற்கு கொண்டு வந்து தானம் செய்ய வேண்டும். பித்ருபக்ஷத்தின் போது அன்னதானம் செய்வது மிகச்சிறந்த தானமாக கருதப்படுகிறது. ஒருவர் தங்கள் பித்ருக்களின் அமைதிக்காக அன்னதானம் செய்தால் அது மிகவும் வெற்றிகரமான தானமாக கருதப்படுகிறது. இதனால் வீட்டில் உணவு வளம் பெருகும். மேலும் பித்ருக்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். 5. வெள்ளை ஆடை மற்றும் தர்ப்பை புல். ஸ்ராத்த சடங்குகளில் தர்ப்பை புல் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. வெள்ளை ஆடை அமைதி மற்றும் தூய்மையின் சின்னமாக உள்ளது. ஸ்ராத்த சடங்குகளில் இது தூய்மையை காக்கிறது. பித்ருபக்ஷத்தில் வீட்டில் கொண்டு வர வேண்டிய மற்றும் கொண்டு வரக்கூடாத அனைத்து விஷயங்களைப் பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பித்ருபக்ஷம் என்பது ஒரு மத சடங்கு மட்டுமல்ல. இது உங்கள் வீட்டை புனிதமாக்கவும் மனதை அமைதிப்படுத்தவும் முன்னோர்களை மதிக்கவும் ஒரு வாய்ப்பாகும். இந்த விதிகளின்படி பித்ருபக்ஷத்தின் போது நீங்கள் நடந்து கொண்டால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு, ஆரோக்கியம் மற்றும் பித்ருக்களின் ஆசிர்வாதம் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அல்லது ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கருத்து பெட்டியில் தெரிவியுங்கள். நாங்கள் உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிப்போம். எங்கள் மதம் தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களை பெற நீங்கள் விரும்பினால் எங்களை பின்தொடரவும்.